தீபம் இயற்கை டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக கனவு வர்றது எல்லாத்துக்குமே வரும். எதை பற்றி சிந்திக்கிறாங்களோ அந்த பற்றி கனவு வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு கனவு வந்தது. ஒரு முனிவர் பெருசாக வர்ற மாதிரி, அவரை சுற்றி பக்தர்கள் நிறைய பேர் வர்ற மாதிரி அவர் ஏதோ சொல்கிறார். அந்த கனவு திடீர்னு என்ன வந்துருச்சு, நம்ம ஏதோ நிறைய ஆன்மீக வீடியோ போடுறதுனால அந்த கனவு வந்துருச்சோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த சமயத்தில் அடுத்த நாள் எனக்கு ஒரு வீடியோ
இந்து தர்ம சக்தி அருளாளர்கள் பேரவை என்ற குழுவில் என்னை இணைச்சிருந்தாங்க. அந்த குழுவில் இது மாதிரி வீடியோக்களை எனக்கு அனுப்புவாங்க. ஆன்மீக சம்பந்தமான
அந்த குரூப்பில் விஸ்வாமித்திரரை பற்றி நான் இதுவரைக்கும் கேள்விப்படாத சில விஷயங்களை அவர் அழகாக சொல்லிட்டு வர்றார். அது கேள்விப்பட்டது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. விஸ்வாமித்திரனாலே கோபக்காரர் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவர் தான் பிரம்மாவோட வாரிசு, அவர் தான் ராமரை உருவாகிறதுக்கே காரணமாக இருந்தவர்,
உடலோட சொர்க்கத்துக்கு போகணும்னு தவமிருந்த ஸ்திரிசங்குக்கு ஒரு சொர்க்கத்தவே உருவாக்கி கொடுத்தவர்.
அவர் தான் காயத்ரி மந்திரத்தை சொன்னவர் இப்படிங்கிற பல உண்மைகளை அவர் சொல்லிட்டு வந்தார். அது எனக்கும் பிடிச்சிருந்தது. மற்ற மக்களுக்கு இது தெரியணுங்கிறதுக்காக அந்த வீடியோவை நான் இப்போ எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு போடுறேன். நீங்களும் பாருங்கள். நம்மளுடைய கலாச்சாரத்தில் பண்பாட்டில் இந்த மாதிரி முனிவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க, இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறத செஞ்சுருக்காங்க. தற்போது விஸ்வாமித்திரரை பற்றி மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஒரு கோயிலை கட்ட போகிறவர் அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் தான் பிரம்மஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ ராஜரிஷி விஸ்வாமித்திர ஆச்சாரியார். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாங்களா? வாங்க போகலாம்.
விஸ்வாமித்திரர் அவர் தான் முதல், அதாவது மகாபாரதம் ராமாயண இதிகாசத்துக்கு முன்னாடி ஒரு ராமருடைய தலைக்கட்டு எடுத்துட்டோம்னா ஒரு 5 6வது தலைக்கட்டு, அதாவது பிரம்மாலிருந்து ஒரு 10வது தலைக்கட்டு, அந்த காலத்துல இருந்து விஸ்வாமித்திரருடைய பிறப்பு. அப்படி சத்திரியனா பிறந்து ஆனா அதாவது இந்த தியானத்துக்கு உச்சி, தியானத்தினுடைய உச்சி இருக்கு, தியானத்துல உச்சி ஒருத்தரை தொட்டிருக்காருன்னா விஸ்வாமித்திரர் தான் இந்த உலகத்துல. அவருக்கு அப்புறம் வேற யாரும் தொடவே முடியாது, சரிங்களா? அதே மாதிரி அவர் செஞ்சது நிறைய சொன்னா டைம் எடுத்துரும். நிறைய ஐயா சொல்லிட்டா ஒரு 10 நிமிஷம் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த 10 நிமிஷத்துக்குள்ள மேல இருந்து கொஞ்சம் கீழே சொல்லிடுறேன் உங்களுக்கு.
பிரம்மாவோட வம்சாவளி தான் ராமர், தெரியும் இல்லைங்களா? 57வது தலைக்காட்டு தான் ராமர் பிறக்கிறார். அதாவது பிரம்மால இருந்து அவங்க அப்பாவோட அப்பா அப்பா மகா மகா சொல்லி வரும்போது 57வது தலைக்கட்டு தான் ராமர். தசரதனுக்கும் கௌசல்யாவுக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது, அதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற இதிகாசத்துக்குள்ள இருக்கிறாங்க அந்த காலகட்டம். ஆனா கௌசல்யா வந்து எனக்கு இல்லை, எனக்கு குழந்தை கண்டிப்பா வேணும், எனக்கு ஒரு தலைமுறை வேணும் அப்படின்னு சொல்லி எங்கெங்கயோ கிட்ட எல்லாம் இருந்து, ஆனா முடியாத கண்டிஷன் இருந்து கூட எல்லாருமே குழந்தை பாக்கியம் கிடையாதுன்னு கைவிட்டதுக்கு அப்புறம் அவருடைய குல குரு வசிஷ்டர் மூலியமா விஸ்வாமித்திரரை போய் நீங்க உங்களுக்கு அவசியம் குழந்தை வேணும்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் போய் விஸ்வாமித்திரரோட போய் தரிசனம் பண்ணுனா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி போனார். எந்த கடவுளும் எந்த இடத்துல போய் கொடுக்க முடியாத விஸ்வாமித்திர இடத்துல போயிட்டு தவ இருந்து எனக்கு ஒரு குழந்தை கண்டிப்பா வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது தசரதனும் கௌசல்யா, சரிங்களா? அந்த விஸ்வாமித்திரருடைய அருளால இவங்க ரெண்டு பேருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா வளர்க்கிற பாக்கியம் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி விஸ்வாமித்திரர் உங்களுக்கு பிறருக்கு பாக்கியம் இருந்தாலும் வளர்க்கிற பாக்கியம் கிடையாது, உங்களுக்கு குழந்தை இருக்கு, தலைக்கட்டு வந்துடும், ஆனா வளர்க்கிற பாக்கியம் கிடையாது, அந்த குழந்தை எங்கிட்ட கொடுத்துரும், நான் தான் வளர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதே மாதிரி விஸ்வாமித்திரர் அவர் குழந்தை பாக்கியம் கொடுத்து ஒரு 6 வயசு ஆகும்போது குழந்தைய வந்து அவர் கேட்டு வாங்கிட்டு கொடுக்க மாட்டேம்பாங்க. அப்புறம் வசிஷ்டர் மூலியமா சொல்லி நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கீங்க, அதனால ராமரை வந்து விஸ்வாமித்திரத்தை ஒப்படைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒப்படைச்சிருவாங்க. இன்னைக்கு அவர் கூட்டிட்டு போன ராமனை இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு நம்மளுக்கு கடவுளா? ஒரு குரு ஒரு பையனை கடவுளா மாத்துனா அவரு தான் அந்த உலகத்துக்கே குரு. ஏத்துக்க முடியல இல்லைங்களா? அதே மாதிரி ராமருக்கு குரு ஓகேங்கய்யா அப்படின்னு நீங்க சொல்லலாம். நம்மளுக்கும் குருவா ஒரு விஷயம் சொல்றாரு என்னன்னா, இந்த உலகத்துக்கு முதல் முதல்ல ஒரு மந்திரம் வேணும் இல்லையா? வேணுமா இல்லையா? ஒரு இறைவனை வழிபடுறதுக்கு ஒரு மந்திரம் இல்லாம எப்படி வழிபட முடியும்? அந்த உலகத்துக்கு முதல் முதல்ல இந்த உலகத்துல ஒரு மந்திரம் சொன்னா அது காயத்ரி தான். அந்த மந்திரம் இல்லைன்னா இன்னைக்கு எந்த மந்திரம் இருந்திருக்குமான்னு தெரியும். ஸோ அந்த மந்திரத்தையும் நம்ம கொடுக்குறாரு காயத்ரி மந்திரம், சரிங்களா? அந்த மந்திரத்தையும் ஈட்டு கொடுத்தவரும் சுவாமி. இந்த மந்திரத்தை சொல்லாம நீங்க எவ்வளவு பெரிய யாகம் பண்ணாலும் சரி, எவ்வளவு சின்ன யாகம் பண்ணாலும் சரி நடக்கும். காயத்ரி மந்திரம் சொல்லாம எந்த யாகம் நடத்தினாலும் நடக்காது. அது இறைவனுடைய கட்டளை. யாருடைய கட்டளை? உங்களுடைய கட்டளை, எம்பெருமானுடைய கட்டளை. இந்த உலகத்துல வந்து எந்த இடத்துல எந்த யாகம் நடந்தாலும் காயத்ரி மந்திரம் சொல்லி, நீங்க ஒரு சின்ன தொழில் தொடங்கினா கூட காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஒரு மனநிலை மனக்குழப்பம் இருந்தாலும் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, தெரியாது. காயத்ரி மந்திரத்துக்கு மட்டும் அவ்வளவு பவர்ஃபுல். அந்த மந்திரத்தை கொடுத்தவர் அவர். அப்ப அவர் யார் கொடுத்துருக்காரு காயத்ரி மந்திரம்? அப்ப நம்மளுக்கும் அவர் குரு தானே.
இப்ப காலையில சூரியன் வரும் இல்லைங்களா? இந்த ராமர் என்னைக்கு பிறந்தாரோ, கௌசல்யா என்னைக்கு ராமனை பெற்றெடுத்தாரோ அன்று முதல் விஸ்வாமித்திரர் வந்து கௌசல்யாங்கிற அவங்கள பேரை வச்சு சுப்பிரபாதங்கிறத ஒண்ணு இயற்றி கொடுக்கிறாரு. யாரு கொடுக்கிறாரு? விஸ்வாமித்திரர் நம்மளுக்கு கொடுக்கிறாரு. இந்த பூமியில காலையில சூரிய பகவான் வரும்பொழுது வெறுமனா வரக்கூடாது, ஏதோ ஏனத்தானே வந்துச்சு நம்மளுக்கு போல அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ராமர் பிறந்த அப்புறம் ராமர் பிறந்த உலகத்துல கௌசல்யா சுப்பிரபாதம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஓகேங்களா? இப்போ இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கௌசல்யா சுப்பிரபாதம், ஏன்னா வெறும் சுப்பிரபாதம் சொன்னா யாருக்கும் தெரியாது இல்லைங்களா? இப்போ நம்ம காயத்ரி மந்திரமே எடுத்துட்டாலும் கூட நிறைய காயத்ரி மந்திரத்தை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் இருக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. இதை தெரிஞ்ச விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு, நாளைக்கு சுப்பிரபாதத்தை இப்படி ஆளுக்கு ஆளுக்கு ஒரு சுப்பிரபாதம் வச்சுருவாங்கன்னு சொல்லி போட்டுதான் கௌசல்யா பேரை வச்சே வச்சுட்டாரு. இப்ப கௌசல்யா சுப்பிரபாதம் வேற ஏதாவது இருக்கா? இல்ல. பத்தி சுப்பிரபாதம் ஏன்னா அது ஆரம்பத்துல முதல் மாதிரி இந்த உலகத்துக்கு கொடுக்கும் போது ஓகே சிறப்பு. அந்த ஒரு காயத்ரி மந்திரம் இன்னைக்கு பல காயத்ரி மந்திரமா உருவெடுத்திருக்குன்னா அந்த காயத்ரி மந்திரம் முதல் காயத்ரி மந்திரம் ஓம் போர் புவஸ்வஹா தத் சவித்து வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரஜோதயா. இந்த மந்திரம் நமக்கு தீட்சை வாங்கியிருப்போம். ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா தீட்சை கொடுப்பாங்க. இந்த மந்திரத்தை தீட்சை வாங்கியிருக்கோம். நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். காயத்ரி மந்திரம் தெரியாம இந்த பூமியில யாருமே இல்லையா. 200 வருஷத்துக்கு அப்புறம் நடுவுல 200 வருஷத்துல காயத்ரி மந்திரம் எங்க இருக்குன்னே தெரியாம இருக்கு. கரெக்டுங்களா? இப்போ நம்ம திரும்பவும் காயத்ரி மந்திரத்தை நீங்க இப்ப இந்த முற்றுதல் பண்ணும்போது எல்லாரும் காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்க முற்றுதல் சிறப்பு அடையும். எவ்வளவு பண்ணீங்க அது மாதிரி நடந்திருக்குது. அந்த சிறப்பை நான் அனுபவிச்சங்களை பார்த்துட்டு வந்திருக்கு. அதனால உங்ககிட்ட நான் வந்து கேட்க வேண்டி ஓகேங்களா? அவ்வளவு பெரிய சமாச்சாரம் விஸ்வாமித்திரருடைய கொடுத்த காயத்ரி கௌசல்ய சுப்பிரபாதம் கொடுத்தவர் அவர் தான். அப்ப இந்த உலகத்துக்கு சிவன் அடியார் நம்ம கிடையாது. சிவன் அடியார் யார் கேட்டீங்கன்னா விஸ்வாமித்திரர் தான் முதல். இந்த உலகத்துக்கு முதல் அடியார் விஸ்வாமித்திரர். அதுக்கப்புறம் ராவணன் எல்லாம் அடியார். ஓகேங்களா? ஒரு நம்ம சீனியாரிட்டி வரும்போது இப்ப ஐயா இருக்காருன்னா ஐயா தான் நமக்கு இங்க பெரியவர். அவரோட வயசு பெருசா இருக்கா அவர் தான் பெரியவர். யாரெல்லாம் இங்க வந்து இறைவன் அடிய பணி செஞ்சு முதிர்ந்து போயிருக்காங்களோ அவங்க தான் பெரியவங்க. இங்க சின்னவங்க பெருசுங்களுக்கெல்லாம் வித்தியாசம் கிடையாது. ஆனா யார் ரொம்ப வருஷமா இந்த இறை அருள் படும்போது அவங்க அவங்க முகத்தை பார்க்கும்போது தெரியாதா பாருங்க, அந்த இறையோட அகத்தின் அழகு முகத்தில் தெரிவித்துவாங்க இல்லையா? இப்ப இவருடைய அகம் என்னன்னு தெரியுமா? இறைவனுக்கு தொண்டு செய்யற அகம். அந்த இறைவனுக்கு தொண்டு செய்யற அகம், அகத்தின் அழகு, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தொண்டு செய்யற அழகு அவர் வெளியில முகத்துல தெரியும் சொல்லுவாங்க. தெரியுதா? அதே மாதிரிதான் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம வந்து ஒரு குருவா, அதாவது நம்ம சிவன் அடியார்னு சொல்றதை விட சிவன் அடியாருங்கிறது யாரு கேட்டா விஸ்வாமித்திரர் தான். சிவன் அளவுக்கு சிவன் கிட்ட யார், அதாவது விஸ்வாமித்திரர் அளவுக்கு சிவன் கிட்ட யாரும் போய் நின்றதே கிடையாது. அவ்வளவு பவர்ஃபுல். புரிஞ்சுங்களா? அப்ப பாத்துங்க, ராமரே பிள்ளையார் தடுக்கிறதுக்கு இறைவனாலேயே கொடுக்க முடியாத விஷயத்த விஸ்வாமித்திரர் கொடுக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணா சொல்றது விஸ்வாமித்திரர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரிசங்கு தெரியுங்களா? திரிசங்கு இந்த உலகத்துல என்ன செய்யணும்னு நினைச்சு வந்தாரு தெரியுங்களா? இந்த உலகத்துல நான் பிறக்கிறேன், நான் பிறந்து பெரிய தியாகம் பண்ணி இந்த உடலோட நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை வச்சுக்கிட்டார். அப்போ இந்த உடலோட நான் சொர்க்கத்துக்கு போகணும்னா அதுக்கேத்த மாதிரி என்னோட வேலை செய்யணும்னு சொல்லி புண்ணியமான புண்ணியம் செஞ்சு செஞ்சு மா புண்ணியம் பண்ணிட்டார். அவர் புண்ணி செஞ்சு முடிச்சு அவரால் உடம்போட சொர்க்கத்துக்கு போக முடியல. இந்திரன் தடுக்கிறார், என்னதான் இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவே இங்க பிறந்தாலும் இந்த பிரேயத்தை விட்டு போட்டுதான் ஆத்மாவுக்கு வந்து அங்க பிரேயத்துக்கு அதுல ஜாயின் பண்ணி அந்த உடம்பை அந்த காயத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அதனால முடியாத பட்சத்துக்கு என்ன பண்றாங்க, அவருக்கும் ஒரு குடுப்பனை சொல்றாரு. இதுக்கெல்லாம் ஒரே ஒருத்தர் இருக்கிறார், யாரு? விஸ்வாமித்திரர். அவர்கிட்ட போங்க, நீங்க உடலோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கணும் சொர்க்கத்துக்குன்னு சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி அங்க போறாரு. விஸ்வாமித்திரர்கிட்ட போயிட்டு என்ன திருசங்கு இன்னும் சாகாம போகாம இன்னும் உயிரை கையில பிடிச்சி செஞ்ச என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த விஸ்வாமித்திரரே, நான் வந்து உடம்போட போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனா ஏத்துக்க மாட்டேங்கிறான் இந்திரன், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சார். அவன் என்ன ஏத்துக்கிறது, நான் அனுப்புறேன்னு சொல்லி அவரை ஒரு பறக்கிற சேர்ல உட்கார வச்சு அனுப்புவார் மேல அவர் உடலோட. உடனே இந்திரன் அங்கிருந்து நில் திருசங்கன்னு சொல்லி நிக்க வச்சு விட மாட்டேன்னு அடம்பிடிச்சுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, விஸ்வாமித்திரர் தன்னுடைய தவத்துலதான் தவத்தினுடைய வலிமை அவர் தான். இந்த உலகத்துக்கு தவ அவருக்கு அளவு யாரும் செய்ய முடியாது. தவம் பண்ணி தவம் பண்ணி தவம் பண்ணி போதுமான அளவுக்கு வர வாங்கி வச்சிருக்காரு. உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய கமலத்துல இருக்கிற சக்தியை பூரா முடிச்சு திரிசங்கு ஒரு சொர்க்கத்தையே படைச்சு கொடுக்குறாரு. அதான் திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அப்ப விஸ்வாமித்திரர்ல வந்தா கிடைக்காதது எதுவுமே கிடையாதுங்கிறது ஒரு ரெண்டாவது வாட்டி உங்களுக்கு தெரிய வருதான். ராமர் இல்லையே இல்லைங்கிற காலம் போய் பிள்ளை கிடைச்சு, திரிசங்குக்கு சொர்க்கம் கிடைச்சு. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறார், உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர், வேண்டியவர் தான். நீங்க சொல்லாம எதிர்க்கவே முடியாது. நாளைக்கும் இந்த உலகம் வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் சொல்லிட்டு தான் போவாங்க. நம்ம மக்களா பிறந்தவங்க அவர் பேரை சொல்லாம சாக மாட்டாங்க. யாரும் தெரியுமா? வேற உங்களுக்கு கோவம் வரும்போது இல்ல, நான் ரொம்ப இல்ல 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 சொன்னா சிரிச்சிருங்க.
சந்திரன்.
நான் சொன்னோன்னு சீக்கிரம் இல்ல,
ரொம்ப உண்மை பேசுனாராங்க.
இல்ல சரி, உங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன்.
ரொம்ப உண்மை பேசுனார்.
நான் பொய்யே சொல்ல மாட்டேன், உண்மைதான் சொல்லுவேன். நான் அப்பேற்பட்ட யாரும் சொல்லாம தெரியுங்களா? சொல்லாம இருக்கீங்களா? அவர்தான். அவர் என்ன வரம் வாங்கியிருக்காரு தெரியுங்களா? ஹரிச்சந்திரன் விஸ்வாமித்திரத்தை வந்து ஒரு வரம் கேட்கிறார். என்ன வரம்னா, நான் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் பொய்ய சொல்லக்கூடாது இல்லம்மா, என் பேரை சொல்ல வைக்கணும் மக்கள், எல்லாருடைய வாயில நான் விழுகணும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் விழுகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு விஸ்வாமித்திரர் வரம் வாங்குறாரு. அப்படி ஆகட்டும், நான் உன்னை பல பரீட்சைகள் நடத்துறேன், அந்த பரீட்சையில் நீ வெற்றி பெற்றேன்னா இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உன் பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு. அப்படி அவரை சோதனை பண்ணி சோதனை பண்ணி பார்த்ததுல ஹரிச்சந்திரன் உண்மையாக பேசி பழகி விஸ்வாமித்திரட்ட பட்டம் வாங்கிட்டார், மார்க் வாங்கிட்டார். 100க்கு 100 மார்க் வாங்கினதுனால நீ ஹரிச்சந்திரன், இனி இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உன்னோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி வச்சு இன்னைக்கு நம்ம பேர் சொல்றோமா இல்லையா, நாளைக்கு நம்ம குழந்தைங்க சொல்லு, பேரன் பேத்திக்கு சொல்லு, பாத்துங்களா? என்ன தெரியுமா சொல்ல, நான் எல்லாம் பொய்ய சொல்ல மாட்டேன், நான் எந்த பென்சில் எடுக்கல, நான் எல்லாம் ரொம்ப யோகியமான ஆளு. ஆமா, நீ பெரிய ஹரிச்சந்திரன் எடுத்து இருந்தவன் எந்திரிச்சா பாத்து எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க பாத்தீங்களா, எந்த இடத்துல வச்சு எப்படி உன் பேரை சொல்ல வைப்பான்னு விஸ்வாமித்திரர் அன்னைக்கு யோசனை கேட்பாரு. அப்படி ஒரு சமத்தை சொல்லு. சரி, இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? திரிசங்கு அடுத்தது யார் தெரியுமா? சரி, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா. சரி, திரிசங்கு வந்து அதாவது திரிசங்கோட பையன் தான் ஹரிச்சந்திரன். திரிசங்கோட பையன் தான் ஹரிச்சந்திரன். இப்ப இவங்க ரெண்டு யார் தெரியுங்களா? ராமருடைய முப்பாட்டனார். அதாவது 36, 37, 36வது தலைக்கட்டு திரிசங்கு, 37வது தலைக்கட்டு ஹரிச்சந்திரன். ஓகேங்களா? ராமர் 57வது. முதல்ல பிரம்மா. இவங்க வரிசையில வரதான். இப்ப இவங்க நடுவுல இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. சொன்னா இவங்க ஆஸ்பத்திரி வருவீங்க, அப்புறம் 4 மணி ஆயிடுது. ரொம்ப சந்தோஷமா இப்போ இவ்வளோ பெரிய விசேஷம் பண்ணி விஸ்வாமித்திரரு அதுக்காக இருக்கும். ஓகேங்களா? நீங்க என்ன பண்றீங்க, விஸ்வாமித்திரர் தெரிஞ்சுக்கீங்க, நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ. ஆனா அவருக்கு இருக்க காயத்ரி மந்திரத்தை நீங்க இன்னைக்கு உபதேசம் வாங்கியிருக்கீங்க. நான் சொன்னதே உங்களுக்கு உபதேசம் தான். இனி நீங்க எல்லாருக்கும் காயத்ரி மந்திரத்தை, எவ்வளவு பேர் காயத்ரி மந்திரம் தெரியும்? உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் நீங்க உபதேசம் பண்ணணும், சொல்லி சரிங்களா? நான் ஒரே ஒரு 3 தடவை மட்டும் சொல்லிட்டோமா? சரி, எல்லாத்துக்கும் முன்னாடி வாங்க. நான் உங்களுக்கு ஓம் சத்தமா சொல்லுங்க. ஓம் பூர் புவ ஸ்வாஹா தத் சவிதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத்.
சவிதோ வரேண்யம் பர்கோ தீமஹி தியோ யோ நம பிரச்சோதயாத்.
ஓம் பூர் புவ ஸ்வாஹா தத் சவிதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத்.
சவிது தியோ
ஓம் பூர் புவ ஸ்வாஹா தத் சவிதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத்.
ஓம் சவிது வரேண்யம் பிரச்சோதயாத்.
நான் உபதேசமாக கொடுத்துட்டேன். ஒரே ஒரு வாட்டி எங்க சேர்த்து சொல்றீங்களா? ஓ காயத்ரி மந்திரம் நம்ம கையில அப்படியே அந்த மந்திரத்தை, இந்த மந்திரம் நம்ம கையில வச்சிருக்கு. இப்ப சொல்லும் போது நீங்க எவ்வளவு பூ போட்டாலும் பூ நிறைய எல்லாம் நிறைய விதம் போட்டிருப்பாங்க. எல்லாருமே எல்லா விதமான பூ சாமி போட்டிருப்பாங்க. நம்ம பூ பெருசான்னு பாத்தீங்கன்னா பெருசா இருந்திருக்காது, கரெக்டுங்களா? நம்ம கொண்டு போன பூ சாமிக்கு பாதத்துல போடும்போது நம்ம பூ தான் பெருசா இருக்கும் நம்ம நினைப்போமா இல்லையா? அப்படி கொண்டு போய் போடும்போது நம்ம பூ பெருசா இருக்குமா? இருக்கா? ஏன்னா நம்மளை விட பெரிய பெரிய பூ எல்லாம் போட்டு சாமிக்கு அழகு பார்த்துட்டாங்க. அப்ப நம்ம கொண்டு போற பூ பெருசா இல்லை, ஏதோ நம்ம கிட்ட இருக்கிற பூ கொண்டே போறோம், அதானே? ஆனா உங்ககிட்ட யாருக்கிட்டையுமே இல்லாத ஒவ்வொரு பவர்ஃபுல்லான பூ உங்க கையில இருக்கு. அதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தை உங்க குரல், உங்க குண்டலினி சக்தியிலிருந்து அப்படியே சொல்லி கையில எடுத்துட்டீங்க, அப்படியே சொல்லி பாதத்துல போட்டு வணங்குங்க. ஓகேங்களா? இப்ப நிறைய கோயிலுக்கு போவோம், ஒரே கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கு போவோம். எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய காம்பவுண்ட் சுவர்லாம் இருக்கும், பெரிய பெரிய மதில்லாம் இருக்கும், நிறைய பிரதான ஒரு சாமி இருக்கும். அது போக நிறைய சாமிகள் அங்க இருப்பாங்க, சரிங்களா? அங்க இருக்க பாத்தீங்கன்னா பூரா நிறைய விக்கிரகங்கள் நிறைய இருக்கு, அவ்வளவுதான். ஆனா அங்க போய் நம்ம என்ன பண்றோம், எதை கூடு இதை கூடுன்னு சொல்லி பீரோ கட்டெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துடும். யாருக்கிட்ட கேட்கிறோம்? விக்கிரகத்தை கேட்கிறோம், இல்லைங்களா? நம்ம போய் சாமி கும்பிட்டது இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்ட? வெறும் விக்கிரகத்துக்கு. இப்போ அங்க இருக்கிற விக்கிரகம், இப்ப இருக்கிறது விக்கிரகம், சிவன் விக்கிரகம் தானே. இப்ப சிவன் விக்கிரகத்துக்குள்ள சிவன் இருக்காரான்னு தெரியுமா உங்களால? தெரியாது. நம்பிக்கைக்கெல்லாம் வேலை இல்லை. ஒன்லி பிராங்க் நம்பிக்கைன்னு சொல்லிட்டு நீங்க வர வேண்டியது அவசியம் இல்லை. நம்பிக்கைங்கிறது உழுலாம் எப்படி சும்மா அதெல்லாம் கூடாது. கான்பிடன்ட் அது வேணும். கான்பிடண்டா இங்க இருக்கார் அப்படின்னா நீங்க இன்னைக்கு வாங்கின காயத்ரி மந்திரத்தை அந்த விக்கிரகத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, சொல்லுங்க. பாதத்துல போட்டீங்கன்னா என்ன ஒரு பக்தன் கூப்பிட்டு நான் போவேன்னு சொல்லி வருவான், வருவார். அவர் இந்த காயத்ரி மந்திரத்துக்காக போட்டீங்கல்ல காலில், இந்த காயத்ரி மந்திரத்துக்காக வரும், வந்து உங்களை பார்த்துட்டு போயிடுவார். பார்த்தா உங்களை ஒண்ணு இன்னைக்கு நேற்று நீங்க பரப்பல, உங்களோட பரப்பெல்லாம் பார்த்தா ஒரு 10,000 பேர் இருப்பாங்க உங்களுக்கு பின்னாடி. இருப்பாங்களே, 2 லட்சம் பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க இருப்பாங்க. கணக்கே இருக்காது.
உங்க அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா, அம்மாவோட அம்மா, அம்மாவோட அம்மா போடுங்க, உங்களுக்கு புக் எழுது பத்தாது. பேர்
21 தலைமுறைக்கு மேல இருக்கு.
21,000 இதுல 2 லட்சமா தெரியாது, 22 லட்சமா தெரியாது. அவ்வளவு நாம யாரும் வானத்துல இருந்து வரல.
வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கேட்க வேண்டிய காயத்ரி மந்திரம், பிரபஞ்சத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். நீங்களும் சொல்லி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில்.
காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் உண்டாகும் பலன்களை பாருங்கள்.
தீபம் இயற்கை டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.